கன்மலையே உந்தன் பாதம் ஜெபிப்பேன், கண்ணீர் வேளை உந்தன் பாதம் அழுவேன். கன்மலையே உந்தன் பாதம் ஜெபிப்பேன், கண்ணீர் வேளை உந்தன் பாதம் அழுவேன். சோர்வு வரும்போது துன்பம் வரும்போது முழங்காலில் ஜெபித்து துதிப்பேன். என் இயேசுவே ஜெபம் கேளுமே, ஆறுதல் இன்று நீர் தாருமே. என் இயேசுவே ஜெபம் கேளுமே, ஆறுதல் இன்று நீர் தாருமே. கன்மலையே உந்தன் பாதம் ஜெபிப்பேன், கண்ணீர் வேளை உந்தன் பாதம் அழுவேன். கன்மலையே உந்தன் பாதம் ஜெபிப்பேன், கண்ணீர் வேளை உந்தன் பாதம் அழுவேன். வல்லவராம் இயேசு பாதம் அழுவேன், அற்புதங்கள் எந்தன் வாழ்வில் பெறுவேன். வல்லவராம் இயேசு பாதம் அழுவேன், அற்புதங்கள் எந்தன் வாழ்வில் பெறுவேன். முழங்காலில் நின்று தரிசனம் காண்பேன், பரலோக அனுபவம் பெறுவேன். முழங்காலில் நின்று தரிசனம் காண்பேன், பரலோக அனுபவம் பெறுவேன். என் இயேசுவே ஜெபம் கேளுமே, ஆறுதல் இன்று நீ தாருமே. என் இயேசுவே ஜெபம் கேளுமே, ஆறுதல் இன்று நீர் தாருமே. கன்மலையே உந்தன் பாதம் ஜெபிப்பேன், கண்ணீர் வேளை உந்தன் பாதம் அழுவேன். சோர்வு வரும்போது துன்பம் வரும்போது முழங்காலில் ஜெபித்து துதிப்பேன். சோர்வு வரும்போது துன்பம் வரும்போது முழங்காலில் ஜெபித்து துதிப்பேன். அக்கினியாய் அவர் பாதம் ஜெபித்து சாத்தானின் வல்லமையை கட்டுவேன். அக்கினியாய் அவர் பாதம் ஜெபித்து சாத்தானின் வல்லமையை கட்டுவேன். உயிருள்ள தேவன் எந்தன் துணை உண்டு, ஜெபம் மூலம் வெற்றி பெறுவேன். உயிருள்ள தேவன் எந்தன் துணை உண்டு, ஜெபம் மூலம் வெற்றி பெறுவேன். என் இயேசுவே ஜெபம் கேளுமே, ஆறுதல் இன்று நீர் தாருமே. என் இயேசுவே ஜெபம் கேளுமே, ஆறுதல் இன்று நீர் தாருமே. கன்மலையே உந்தன் பாதம் ஜெபிப்பேன், கண்ணீர் வேளை உந்தன் பாதம் அழுவேன். சோர்வு வரும்போது துன்பம் வரும்போது முழங்காலில் ஜெபித்து துதிப்பேன். சோர்வு வரும்போது துன்பம் வரும்போது முழங்காலில் ஜெபித்து துதிப்பேன். என் இயேசுவே ஜெபம் கேளுமே, ஆறுதல் இன்று நீர் தாருமே. என் இயேசுவே ஜெபம் கேளுமே, ஆறுதல் இன்று நீர் தாருமே.